இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போர் சீயோன் மலைபோல் என்றும் அசையாதிருப்பர். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல் ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் உள்ளார். திருப்பாடல் 125, இறைவசனம் 1 மற்றும் 2. இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, இன்றைய வழிபாடும் வாசகங்களும் நமக்கு விடுக்கும் அழைப்பு என்னவென்றால், நாம் ஆண்டவர் மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டு வாழ இன்றைய நாளிலே அழைக்கப்படுகின்றோம். நான் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக விச்சூர் பங்கிலே உதவி பங்கு தந்தையாக பணியாற்றினேன். அப்போது நடந்த ஒரு நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து கால்நடையாக வேளாங்கண்ணிக்கு 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள். அப்படியாக அவர்கள் அங்கிருந்து வரும்போது நான் தங்கியிருந்த பங்கிலே அவர்கள் வந்து இரவு ஓய்வு எடுத்து விட்ட பிறகு காலையில் செல்வார்கள். அவர்களிடம் கண்ட ஒரு நல்ல குணத்தை நான் கண்டபோது வியந்து போனேன். ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் வருவார்கள், இரவு வேளையிலே அங்கு தங்குவார்கள். காலை 3:30 மணிக்கு எழுந்து ஜெபமாலை சொல்வார்கள். அதன் பிறகு நான் அவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்றுவேன். நான் திருப்பலியானது தமிழில் நிறைவேற்றுவேன். அவர்கள் மலையாளத்திலே பதில் சொல்வார்கள். காரணம், எனக்கு மலையாளம் தெரியாது. அவர்கள் பக்தியோடு அந்த திருப்பலியில் பங்கேற்றார்கள். திருப்பலி முடிந்தவுடன் அதிலே ஒரு நபர் என்னை பார்த்து சொன்னார், ஃபாதர், நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் வரும்பொழுது ஒரு நாளும் திருப்பலி இல்லாமல் திவ்ய நற்கருணை உட்கொள்ளாமல் நாங்கள் ஆலயத்திற்கு சென்றதே இல்லை. நாங்கள் வழிநெடுகிலும் ஜெபமாலை ஜெபித்து கொண்டேதான் செல்வோம் என்று சொன்னார். அவர்களுடைய அந்த நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. நாங்கள் இவ்வளவு தூரம் நடந்து வருகிறோம் என்றால் அது அன்னையின் மீது வைத்திருக்கின்ற ஆழமான நம்பிக்கையும் கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த கிருபையும் நாளே நாங்கள் இவ்வளவு தூரம் நடந்து வருகிறோம் என்று சொன்னார்கள். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் ஆபிரகாமை போன்று ஆண்டவர் மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டு வாழ இன்றைய நாளிலே அழைக்கப்படுகின்றோம்.
தொடக்க நூல் அதிகாரம் 12 இறைவசனம் 1 முதல் உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பார்த்தோம் என்றால் அங்கே ஆபிரகாமினுடைய அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாம், நீ எழுந்து உன்னுடைய நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன்னுடைய தந்தையின் வீட்டிலிருந்தும் நீர் புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நீ போ என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவரை பார்த்து இப்படியாக சொல்கிறார், உன்னை பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை சிறப்புறச் செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய், உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி கூறுவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன், மண்ணுலகிற்கு நீ ஆசியாக விளங்குவாய் என்று ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அபரிவிதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே தொடக்க நூல் 15வது அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு காட்சி வழியாக அறிவித்தது, ஆபிரகாம் அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் என்று சொல்கிறார். பொறுத்து பொறுத்து பார்த்த ஆபிரகாம் கடவுளை பார்த்து கேட்கிறார், நீங்க எனக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக சொன்னீர்கள், ஆனால் இதுவரைக்கும் எந்த ஆசீர்வாதத்தையும் கொடுக்கல. இந்த நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக்குவேன் என்று சொன்னீர்கள், கொடுக்கவில்லை. எனக்கோ வயது முதிர்ந்து விட்டது, இன்னமும் குழந்தை பிறக்கவில்லை, எனக்கு என்னதான் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறீர்கள் என்று ஆண்டவரை பார்த்தே அவர் கேட்டுவிட்டார். எனவே ஆண்டவர் அவரை வீட்டினின்று தன்னுடைய கையை பிடிச்சு வெளியில கூட்டிட்டு வந்து சொல்றார், வானத்தை அண்ணார்ந்து பார், இந்த விண்மீன்களை எண்ண முடியுமானால் நீ என் இந்த அளவுக்கு நான் உன்னுடைய இனத்தை உன்னுடைய வழிமரபை பெருக செய்வேன் என்று அவருக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச இறைவசனம் இன்றைய நாளிலே தொடக்க நூல் அதிகாரம் 15 இறைவசனம் 6 கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார், அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். எல்லா சூழ்நிலையிலும் ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தார். தொடக்க நூல் அதிகாரம் 22 இறைவசனம் 2 வாசிக்கின்றோம். ஆபிரகாம், நீ அன்பு கூறும் உன்னுடைய ஒரே மகனை எனக்கு பலியாக செலுத்து என்று சொன்னவுடனே ஆபிரகாம் என்ன செய்கிறார்? தன்னுடைய ஒரே மகனையும் பலியாக செலுத்த தயங்கவில்லை. எனவேதான் நாம் ஆபிரகாமை விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கின்றோம். இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இரண்டு விதமான நம்பிக்கையை பார்க்கின்றோம். ஒன்று நூற்றுவ தலைவருடைய நம்பிக்கை, மற்றொன்று இயேசுவினுடைய சீடர்களுடைய நம்பிக்கையின்மை. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறைவசனம் 5 முதல் உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பார்த்தோம் என்றால் நூற்றுவ தலைவருடைய நம்பிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுவ தலைவருடைய மகன் முடக்குவாதத்தால் படுத்து கிடக்கிறான். ஆண்டவர் இயேசுவிடம் வந்து அந்த நூற்றுவ தலைவர் சொல்கிறார், நீர் என்னுடைய மகனை குணப்படுத்தும், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான் என்று சொல்கிறார். இயேசு என்ன சொல்கிறார்? நான் வந்து அவரை குணப்படுத்துவேன் என்று சொல்கிறார். நூற்றுவ தலைவர் இயேசுவை பார்த்து சொல்றார், ஆண்டவரே, நானோ ஒரு புற இனத்தவன், நீர் என்னுடைய வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும். நானோ அதிகாரத்திற்கு உட்பட்டவன், என்னுடைய பணியாளர்களை பார்த்து இதை செய்க என்றால் அவர்கள் செய்கிறார்கள், இங்கே வா என்றால் வருகிறார்கள், அங்கே போ என்றால் போகிறார்கள். நான் இத்தகைய அதிகாரத்திற்கு உட்பட்டவன், ஆனால் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது, ஆனால் உம்மால் எல்லாம் செய்ய இயலும் என்று அந்த நூற்றுவ தலைவர் நம்பியதால் அவருடைய மகன் குணம் பெற்றார். எனவேதான் இயேசு அந்த நூற்றுவ தலைவருடைய நம்பிக்கையை பார்த்து இப்படியாக சொல்கிறார், இஸ்ரேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என்று சொல்கிறார். அதே போன்று மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறைவசனம் 23 முதல் உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பார்த்தோம் என்றால், இயேசுவும் அவருடைய சீடர்களும் கடலிலே பயணம் செய்கிறார்கள். அப்பொழுது பெரும் கொந்தளிப்பு ஏற்படுகிறது, பெரும் காற்று வீசுகிறது, அலைகள் படகிற்கு மேல் எழுகின்றன. இதை கண்டு அஞ்சிய அந்த சீடர்கள் இயேசுவிடம் வந்து, இயேசு அந்த படகுல தூங்கிக்கிட்டு இருக்கார், இயேசுகிட்ட வந்து சொல்றாங்க, ஆண்டவரே, நாம் சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டபோது இயேசு அவர்களை பார்த்து இப்படியாக சொல்கிறார், நம்பிக்கை குன்றியவர்களே, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள், பயப்படுகிறீர்கள்? நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் அந்த காற்றையும் கடலையும் அடக்குகிறார். நான் உங்களோடு தானே இருந்தேன், எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தேன் அல்லவா, ஏன் நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள் என்று சொல்கிறார். நாமும் பல சமயங்களிலே நம்முடைய வாழ்விலே துன்பங்களும் துயரங்களும் வரும் பொழுது அந்த சீடர்களை போன்று நம்பிக்கை குன்றியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை யாருடைய நம்பிக்கையை போன்று இருக்க வேண்டும்? ஆபிரகாமினுடைய நம்பிக்கையை போன்று இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை நூற்றுவ தலைவருடைய நம்பிக்கையை போன்று இருக்க வேண்டும். எனவே நாம் அனைவரும் ஆண்டவர் மீதும் அன்னை கன்னிமரியாளின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைப்போம். கடவுள் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார்.